வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா பாலிட்டி தான் பார்க்க போகிறோம். பாலிட்டியில் வந்து இந்திய அரசியலமைப்பு டென்த்தில் ஃபஸ்ட் லெசன் பார்க்க போகிறோம். நண்பர்களே, நம்ம ஏற்கனவே வந்து பார்ட் ஒன் வந்து பார்த்துட்டோம். அந்த பார்ட் ஒன் வீடியோ வந்து மார்னிங் தான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். பார்ட் டூ வந்து ஈவினிங் அப்லோட் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். அதான் இந்த அதுதான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். Question number forty two, Sankaralinganar பிறந்த ஊர்? Answer B Virudhunagar. Question number forty three, வரதட்சணை ஒழிப்புச் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? ஆன்சர் பி மே ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர், பயங்கரவாத தடுப்புச் சட்டம்? ஆன்சர் பி இரண்டாயிரத்தி இரண்டு. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ், தனிநபர் சட்ட முன்வரைவு கொண்டு வர எவ்வளவு நாட்களுக்கு முன் முன் அறிவிப்பு தர வேண்டும்? ஆன்சர் சி ஒரு மாதம். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ், நாடாளுமன்றத்தில் இதுவரை நிறைவேற்றப்பட்டுள்ள தனிநபர் சட்ட வரைவுகள்? ஆன்சர் சி பதினான்கு. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி செவன், பொது கணக்கு குழு தலைவரை நிர்ணயிப்பவர்? ஆன்சர் சி மக்களவை தலைவர். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி எயிட், Tamil Nadu சட்டமன்ற பொது தொகுதிகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஏ நூற்றி எண்பத்தைந்து. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி நைன், தமிழ்நாட்டில் நீதிமன்ற மொழியாக தமிழை பயன்படுத்திய ஆண்டு? ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி பதினான்கு. கொஷின் நம்பர் ஃபிஃப்டி, தவறான கூற்றை கண்டுபிடி. மாநிலங்கள் குழு உருவாக்கப்பட்ட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆம் ஆண்டில் இருந்து மாநிலங்கள் குழுவை செயல்படுகிறது, இது தவறு. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா B. Question number fifty one, செம்மொழிகள் என்னும் புதிய வகைப்பாடு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? ஆன்சர் பி இரண்டாயிரத்தி நான்கு. கொஷின் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ், அமைச்சரவை தூதுக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. கொஷின் நம்பர் ஃபிஃப்டி த்ரீ, இந்திய நிர்ணய சபையில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தனர்? ஆன்சர் ஏ முன்னூற்றி எண்பத்தொன்பது. கொஷின் நம்பர் ஃபிஃப்டி ஃபோர், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? ஆன்சர் பி டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு.
Question number fifty five, அரசியலமைப்பு என்ற கொள்கை தோன்றிய முதல் நாடு? ஆன்சர் டி அமெரிக்க ஐக்கிய நாடுகள். கொஷின் நம்பர் ஃபிஃப்டி சிக்ஸ், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர்? Answer C Rajendra Prasad. Question number fifty seven, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகள் நடைபெற்றது? ஆன்சர் ஏ பதினோரு அமர்வுகள். கொஷின் நம்பர் ஃபிஃப்டி எயிட், இந்திய அரசியலமைப்பின் சட்ட வரைவுக்குழு தலைவர்? Answer D doctor B R Ambedkar. Question number fifty nine, இந்திய அரசியலமைப்பு எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் சி நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது. கொஷின் நம்பர் சிக்ஸ்டி, இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது எத்தனை அட்டவணைகள், முகவுரை மற்றும் சட்டப்பிரிவுகள் கொண்டிருந்தது? ஆன்சர் ஏ எட்டு அட்டவணைகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், முன்னூற்றி தொண்ணூத்தைந்து சட்டப்பிரிவுகள். கொஷின் நம்பர் சிக்ஸ்டி ஒன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த பணியால் எழுதப்பட்டது? Answer C Italy. Question number sixty two, இந்திய அரசியலமைப்பு எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஆன்சர் டி ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கொஷின் நம்பர் சிக்ஸ்டி த்ரீ, இந்திய அரசியலமைப்பின் தந்தை யார்? Answer D B R Ambedkar. Question number sixty four, முகவுரை என்ற சொல் அரசியலமைப்புக்கு டேஸ் என்பதை குறிக்கிறது. ஆன்சர் டி அறிமுகம், முன்னுரை. கொஷின் நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ், வரிசைப்படுத்துக. ஆன்சர் சி இறையாண்மை மிக்க, சமதர்மம், சமய சார்பற்ற, ஜனநாயகம், குடியரசு. கொஷின் நம்பர் சிக்ஸ்டி சிக்ஸ், அரசியலமைப்பின் திறவுகோல்? ஆன்சர் பி முகவுரை. கொஷின் நம்பர் சிக்ஸ்டி செவன், ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் பி ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. கொஷின் நம்பர் சிக்ஸ்டி எயிட், இந்திய அரசமைப்பு முகவுரையில் திருத்தப்பட்ட மூன்று சொற்கள் எவை? ஆன்சர் பி சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. கொஷின் நம்பர் சிக்ஸ்டி நைன், இந்திய அரசமைப்பு முகவுரையில் எந்த அரசமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஏ நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு.
கொஷின் நம்பர் செவன்டி, எந்த ஆண்டு நடைபெற்ற பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய முக்கிய முழக்கங்களாகின? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது. Question number seventy one, citizen என்னும் சொல் சிவிக்ஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள்? ஆன்சர் டி நகர அரசியல் வசிப்பவர். கொஷின் நம்பர் செவன்டி டூ, குடியுரிமையை பற்றி விவரிக்கும் சட்டப்பிரிவுகள். ஆன்சர் பி சட்டப்பிரிவு ஐந்து பதினொன்று. கொஷின் நம்பர் செவன்டி த்ரீ, குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து. நண்பர்களே, ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, TNPSC குரூப் ஃபோருக்காக வந்து நியூவாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டார்கெட் டுவெண்ட்டி ஃபைவ். இந்த டெஸ்ட் பேட்சோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இருக்கிற பேஜ் வந்து டெஸ்ட் பேட்சோட பேஜ் தான். இதில் one forty numbers one forty one numbers பக்கம் இருக்காங்க. இப்போ அந்த டார்கெட் டெஸ்ட் பேட்சில் வந்து வினாத்தாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டே வந்து அப்லோட் பண்ணிடுவோம். வினாத்தாள் வந்து அந்த டேட்டில் வந்து morning ten o'clock upload பண்ணிடுவோம். இது மாதிரி தமிழில் ஒரு செவன்ட்டி கொஷின், ஜிஎஸ் சைடில் வந்து ஒரு செவன்ட்டி கொஷின்ஸ் இருக்கும். பாருங்கள், இது வரைக்கும் தமிழ் முடிஞ்சிச்சு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் வந்து ஒரு செவன்ட்டி கொஷின்ஸ் இருக்கும். மூணு டெஸ்ட்டுக்கு வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அந்த ரிவிஷன் டெஸ்ட் நாங்கள் மேக்ஸிமம் வந்து கூகுள் ஃபார்மில் கண்டக்ட் பண்ண பார்ப்போம். மூணு தேர்வு முடிச்சுட்டு நாலாவது தேர்வு வந்து ரிவிஷன் டெஸ்ட்டாக சொல்லியிருந்தோம். இது மாதிரி தான் கொடுத்துட்டு வரோம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் நோட்ஸ் ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணிவிட்டோம். மேலே நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் பேட்ச் தனியாக வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா TNPSC மட்டும் இல்லாமல் police side, TET, T R B, court exam, maximum government சைடில் தமிழ்நாட்டில் வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து தமிழ் வந்து கம்பல்சரியாக கேட்பாங்க. அதனாலேயே வந்து தமிழ் தனியாக கண்டக்ட் பண்ணியிருக்கோம். நோட்ஸ் ஆன்லைன் நோட்ஸ் வந்து கொடுத்துட்றோம். கீழே பாருங்கள் கொடுத்துருக்கோம். ஓல்டு புக் வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு சிறப்பு தமிழ் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து கொஷின்ஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஷின் மாடல் வந்து பிடிஎஃபாகவும் கொடுத்துருவோம். இப்போ பாருங்கள், இப்படி கொடுத்துருவோம் பிடிஎஃபாக. நெக்ஸ்ட்டு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் கொடுத்துருவோம். இந்த மேலே வந்து ஒரு இமேஜ் என்னென்னா என்ன இந்த கீழே இருக்க லிங்க் வந்து எதுக்காகன்ட்டு பொதுத்தமிழ் தேர்வு ஒன்றில் டாபிக் வந்து ஆறாம் வகுப்பு தமிழில் இயல் ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா கூகுள் ஃபார்ம் அந்த எக்ஸாம் வந்து இதாயிரும்.
நேம் டிஸ்ட்ரிக்ட் இது பண்ணிட்டு அவ்வளோதான், நீங்கள் எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிடலாம். இந்த ரெண்டு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கொஷின் நம்பர் செவன்ட்டி ஃபோர், குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சின் படி ஒரு குடிமகன் எந்த வழியில் குடியுரிமையை பெறவும் இழக்கவும் முடியும்? ஆன்சர் ஏ, ஐந்து வழியில் பெறுதல், மூன்று வழியில் இழத்தல். கொஷின் நம்பர் செவன்டி ஃபைவ், இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படுவது? ஆன்சர் பி, பகுதி மூன்று. கொஷின் நம்பர் செவன்டி சிக்ஸ், இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டு அடிப்படை உரிமைகளின் தாக்கத்தால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் டி, அமெரிக்க ஐக்கிய நாடுகள். கொஷின் நம்பர் செவன்டி செவன், கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சில் இங்கிலாந்து மன்னர் டேஸ் என்பவரால் வெளியிடப்பட்ட உரிமைகள் பட்டயமே மகாசாசனம் எனப்படும். ஆன்சர் ஏ, முதலாம் John. Question number seventy eight, சொத்துரிமை தற்போது எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளது? பகுதி பன்னெண்டு, ஆர்டிகல் முன்னூறுல A. Question number seventy nine, நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது? ஆன்சர் டி, பேரணை. கட்டளை அல்லது நீதி பேரணை. Answer D. நண்பர்களே, இந்த கொஷின் தான் வந்து லாஸ்ட் கொஷின். ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து கொஷின் நம்பர் எயிட்டிக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.